வாழ்க வளமுடன். சுவாமிஜி சொல்லுவார், எப்போதுமே தேவையற்ற இடங்கள்ல பேசுகிறத தவிர்த்து மௌனத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அர்த்த மௌனத்தை கடைப்பிடித்து விட்டோம்னா நிறைய பிரச்சனைகளை நாம் அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு சில சமயங்களில் ஒரு சிலர் தான் சொன்னது தான் சரி அப்படின்னு சொல்லி விவாதங்களில் ஈடுபடுவாங்க. அந்த விவாதம் வளர்ந்து கொண்டே போகும், அதுக்கு முடிவே இருக்காது. அந்த மாதிரியான நேரத்தில் புத்திசாலித்தனமாக விட்டு கொடுத்து மௌனத்தை கடைப்பிடித்து அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போகிறது தான் நல்லது. இந்த விஷயத்தை விளக்க வர்றது இந்த கதை. ஒரு காட்டில் ஒரு புலியும் கழுதையும் ரெண்டும் நடந்து போயிட்டு இருந்ததாம். அப்போ கழுதை சொல்லித்தான், புல் வந்து ப்ளூ கலரில் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். உடனே புலி சொல்லித்தான், என்னது புல் ப்ளூ கலரா, புல் வந்து க்ரீன் கலர் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லித்தான். சொன்ன உடனே கழுதை வந்து ஆர்கியூ பண்ணினதான், இல்லை இல்லை புல் வந்து ப்ளூ கலர் தான் அப்படின்னு. கடைசியில் ஆர்கியூமெண்ட் ரொம்ப வளர்ந்துட்டே போன உடனே ரெண்டும் சேர்ந்து, வா நம்ம போய் காட்டுக்கே ராஜாவான சிங்கத்துக்கிட்ட கேட்போம், இந்த பஞ்சாயத்துக்கு என்ன தீர்வு, இது உண்மையிலேயே புல் என்ன கலர்னு அப்படின்னு சொல்லி ரெண்டும் போ போச்சுகளாம். போய் சிங்கத்துக்கிட்ட போய் கேட்டதுகளாம். கழுதை கேட்டதான், ராஜா ராஜா புல்லு ப்ளூ கலர் தானே அப்படின்னு கேட்டதான். உடனே சிங்கம் சொல்லி சொல்லித்தான், ஆமாம் ஆமாம் ப்ளூ கலர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். இங்கே பாருங்க, இந்த புலி வந்து புல் பச்சை கலர்னு சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே புலிக்கு ஐந்து வருடங்கள் மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டனையை கொடுத்ததான் சிங்கராஜா. அந்த கழுதை ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சுக்கிட்டு புல்லு ப்ளூ கலர் தான், புல்லு ப்ளூ கலர் தான் சொல்லிட்டு போச்சான். அப்போ புலி ரொம்ப ஆச்சரியப்பட்டு வியப்போட சிங்கராஜாட்ட கேட்டதான், சிங்கராஜா புல்லு க்ரீன் கலர் தானே, நீங்கள் ஏன் வந்து அந்த கழுதை கிட்ட புல்லு ப்ளூ கலர் தான் அப்படின்னு சொன்னதோட நிற்காம மேற்கொண்டு கரெக்டாக சொன்னால் எனக்கு தண்டனை வேற கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த சிங்கராஜா சொல்லித்தான், இங்கே பாருப்பா, தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸை வளர்க்கறது புத்திசாலித்தனம் கிடையாது. ஒன்ன மாதிரி ஒரு தைரியமான புத்திசாலியான ஒருத்தன் ஒரு தேவையற்ற விவாதத்தை எடுத்துட்டு, அதுவும் என்கிட்ட வந்த பத்தியா, டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு, உன் டைமும் வேஸ்ட்டு என் டைமும் வேஸ்ட்டு, தேவையில்லாத இடங்களில் பேசுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு மௌனத்தை கடைப்பிடிக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது, புத்திசாலிகள் அதை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதான்.